வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இந்தியா டுடே அந்த சி ஓட்டர்ஸ் அந்த இதுல வந்து நீங்க வெளியிட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா. ஆமா.
என்னென்ன வெளியிட்டிருக்காங்க, எப்படி வெளியிட்டிருக்காங்க?
இந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியா டுடேலேருந்து வெளியிட்ட உடனே வந்து ஓ இந்தந்த க- கட்சி தலைவர்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பு போயிட்டு இருக்கு. அதுல முதல்ல வந்து முதல் இடத்துல இருக்கிறது வந்து திமுகனுடைய ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவருக்கான சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதத்துல முதல் இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ அடுத்தது வந்து தவெக தலைவருடைய விஜய். ஸோ அவருக்கு வந்து பதினெட்டு சதவீதம்ல இரண்டாவது இடத்துல இருக்காரு. ஸோ மூணாவது இடத்துல யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. ஸோ அவருக்கு வந்து பத்து சதவீதத்துல மூன்றாவது இடத்துல இருக்காரு. ஸோ நான்காவது இடத்துல வந்து அண்ணாமலை, பிஜேபியிலிருந்து அண்ணாமலை அவர்களுக்கு ஒன்பது சதவீதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ சதவீதங்கள் பிரிச்சு வந்து வச்சிருக்காங்க, நாலு பேருக்கு பிரிச்சாச்சு. ஆனா இதுல ஒருத்தருக்கு மட்டும் சதவீதம் வந்து காணும். அதுல முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் எங்க போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி seeman அவர்களுக்கு ஏன் வந்து சதவீதம் வைக்கல, அவரை வந்து ஏன் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல உடன்படுத்தல அப்படின்னு ஒரு கேள்வியும் வந்து இப்ப எழுப்பப்பட்டிருக்கு.
இல்லை, அது ஏன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா கட்சிகளுமே வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற இந்த டீமுக்கு வந்து சம் அமௌண்ட் கொடுப்பாங்க. கொடுத்து இந்த மாதிரி நீங்க சர்வே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதே இந்தியா டுடே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்குலாம் இதே போல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வெளியிட்டாங்க. அன்னைக்கு கமலஹாசன் அவர்கள் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்ச ஒரு ஆளா இருந்தாரு, டிடிவி தினகரன் இருந்தார். அப்போ அதிமுக திமுகவை தாண்டி கமலஹாசனுக்கு ஏழு பர்சன்டேஜ், டிடிவிக்கு ஏழு பர்சன்டேஜ் அப்படி சொல்லிட்டு தான் கொடுத்துருந்தாங்க. ஆனா அது வந்து தேர்தலில் அதே வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசனும் டிடிவியும் மூணு ரெண்டுன்னு போயிட்டாங்க. ஆனா ஏழு சதவீதம் seeman எடுத்துட்டாரு.
போயிட்டாங்க.
அப்போ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சீமானை எப்பவுமே ஒதுக்குறாங்க.
ஆமா,
ஆனா இதை என்னன்னு பாத்தீங்கன்னா, அதர்ஸ்ன்னு ஒன்னாச்சும் வைப்பாங்க.
அது கூட இந்த வாட்டி இல்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
நம்ம அதை வந்து இந்த அதர்ஸ்ல இருந்து நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கலாம், இது சீமானா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
இந்த அதர்ஸும் வைக்கல. இப்ப மீதி இருக்கக்கூடிய இந்த நூறு சதவீதங்கள்ல முப்பத்தாறு சதவீதம் எங்க போச்சு? அப்ப அந்த முப்பத்தாறு சதவீதம் நம்ம அதர்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. முப்பத்தாறு சதவீதம் அதர்ஸ்னா சீமானை தவிர வேற யாரும் அதர்ஸ் இல்லை. இப்போ சீமானுக்கு அது வருதா அப்படின்னு.
ம்.
இன்னொன்னு, அண்ணாமலையும் எடப்பாடியும் இன்னைக்கு சேர்றதா பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அது ஒரு பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு, கடைசி நேரத்துல வந்து கூட்டணி மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு. அப்போ ஒருவேளை பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அப்போ அது சேர்ந்தா பத்து பிளஸ் ஒன்பது பத்தொன்பது, ரெண்டாவது இடத்துக்கு அவங்க வந்துருவாங்க.
தொண்ணூறு
இன்னொன்று இதுல என்ன மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுடைய பொதுக்குழு கூட்டம் முடிஞ்ச பிறகுதான் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியே வருது.
ஸ்டாட்டிஸ்டிக் வெளியிட்டிருக்கா.
அதில் தான் நமக்கு ஒரு பெரிய சந்தேகமே ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுன், அது பின்னாடி இருக்கக்கூடிய நிர்மல்குமார், இவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கண்ட்ரோல் பண்ற டீமோட ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடியவங்க. விஜய் சொன்ன அந்த வார்த்தை தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு சொன்னார் போட்டின்னு சொல்லிட்டு சொன்னார்.
நான் கூட்டணி
சொன்னதுக்கு அப்புறம் மறுநாளே இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியே வருதுன்னா, நம்ம வந்து ஆதவ அர்ஜுனாவையோ நிர்மல்குமாரையோ பிரசாந்த் கிஷோரையோ சந்தேகப்பட வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்க காசு கொடுத்து கூட இந்த இந்த ஒரு நரேட்டிவை செட் பண்ணியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கோ அண்ணாமலைக்கோ இதே போல இன்னொரு நரேட்டிவை தேர்தல் நெருங்க நெருங்க செட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு ஏன் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு காரணம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம், ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், நிர்மல் குமார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அவங்க அந்த இடத்துல வேலை செஞ்சவங்க, அவங்களுக்கு தெரியும் யாரை எங்க செட் பண்ணணும், எந்த நேரத்துல எது போட்டா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தாவேக்காவினுடைய நிர்வாகிகள், தாவேக்காவினுடைய அந்த ஆதரவாளர்கள் எல்லாம் பேசுறதுக்கு உங்க தலைவர் இப்படி சொன்னாரு, இதை செய்வாரா அப்படின்னு கேட்டப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து பாத்தீங்களா, ரெண்டாவது இடத்துல நாங்க இருக்கோம், ரெண்டாவது இடத்துல நாங்க இருக்கோம், ஏன் நீங்க தானே பணம் கொடுத்து அதை வெளியிட்டீங்க அப்படி கூட வச்சுக்கலாம்.
அப்ப இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் வந்து தாவேக்கால இருந்து பணம் கொடுத்துதான் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாங்க. ஏன்னா விஜய் நேற்று சொல்றாரு, இன்னைக்கு வெளியிடுறாங்கன்னா காரணம் விஜயை பார்த்து ஒரே நாள்ல இந்த C voters India Today survey எடுத்துட்டாங்களா, எத்தனை பேர்கிட்ட சர்வே எடுத்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, இப்போ சர்வே எடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்கு, இப்போ சர்வே எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த கேள்வியெல்லாம் வச்சு பார்க்குறப்போ பொதுக்குழு கூட்டத்துல அவர் ஒண்ணு பேசிட்டாரு, அதுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணோம். அந்த நரேட்டிவ் தான் இது. இவங்க எல்லாருமே எப்படி பாக்குறாங்கன்னா தேர்தலுக்காக பேரம் பேசுறதுக்கு நம்மளுடைய ஆஹ் அந்த மக்கள் செல்வாக்கை அதிகரிச்சு காட்டணும். அதே போல இதுல நுட்பமா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கட்சிகளினுடைய வளர்ச்சியை இவங்க சொல்லலை, கட்சிகளுடைய வெற்றியை அவங்க சொல்லலை, தனிப்பட்ட நபர் தனிப்பட்ட தலைவருடைய வெற்றியை தான் இவங்க சொல்றாங்க. அப்படி பாக்குறப்போ ஸ்டாலின், விஜய், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை தனிப்பட்ட நபர்கள்.
இல்ல, தனிப்பட்ட நபர்கள் அந்தந்த கட்சியில இருந்து தானே தலைவர்களா வராங்க. அப்ப அந்த கட்சிக்கு சார்ந்து தானே அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸா இருக்கும்.
அதான் இல்ல நம்ம அதை அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஸ்டாலின் முகமா காட்டி நீங்க ஒரு வேற ஒரு தொகுதியில எடுத்து போயிட்டு இவர் முதல்வர் வேட்பாளராக இருந்தா உங்களுக்கு சரியா இருக்குமானா சரியா இருக்குமாங்க. மக்கள் செல்வாக்கு தான் இது குறிக்குது. இப்ப ஸ்டாலினுக்கு எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கு, விஜய்க்கு எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கு, எடப்பாடிக்கு எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கு, அண்ணாமலைக்கு எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது சரியாவே இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா தாவேக்காக்கு எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கு, திமுகக்கு எவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கு, அதிமுகக்கு எவ்வளவு இருக்கு, பாஜகக்கு எவ்வளவு இருக்குன்னா இது குறையும். ஏன்னா விஜய் ஒரு கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உடைய ஒரு ஆள், ஒரு அதிக ரசிகர் மன்றம் உடைய ஒரு ஆள், அதிக ரசிகர்கள் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவருக்கு தனிப்பட்ட நபரா இந்த விழுக்காடு வருதுன்னு நம்ம ஏத்துக்க கூட ஏத்துக்கலாம். ஏன்னா ஒரு தேர் திரை கவர்ச்சியில இருந்து வராரு, இவ்வளவு பண்றாரு அப்படின்றப்ப அதை ஏத்துக்கலாம். ஆனா தாவேக்காக்கு இது வருமா? ஒட்டுமொத்த தாவேக்காவும் சேர்ந்துதான் விஜயை முதல்வராக்க முடியும்ன்றது இவங்க எல்லாரும் நினைவுல வச்சுக்கணும். இப்ப தாவேக்காவுக்கு இந்த பர்சன்டேஜ் போட்டீங்கன்னா இது வந்து செல்லவே செல்லாதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தாவேக்காவினுடைய கட்டமைப்பு அதிமுகவினுடைய கட்டமைக்கு இணையா இருக்கா, தாவேக்காவினுடைய கட்டமைப்பு பாஜகவினுடைய கட்டமைப்புக்கு இணையா இருக்கா, தாவேக்காவினுடைய கட்டமைப்பு நாம் தமிழருடைய கட்டமைப்புக்கு இணையா இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல.
இல்ல, ஒருவேளை இந்த சதவீதம் வந்து மாறலாம் இல்லையா? அடுத்த கட்ட சர்வேல கண்டிப்பா மாறலாம்ல.
இந்த சதவீதம் செல்லவே செல்லாது. இல்ல இந்த சதவீதம் செல்லவே செல்லாது. ஏன்னா அவ்வளவு நடந்திருக்கு. இதே இந்தியா டுடே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியிட்டதுல மாற்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியிட்டதுல மாற்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியிட்டதுல மாற்றம். ஏங்க பிஜேபி வந்து நானூறு தொகுதி நாங்க எடுப்போம்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு எக்ஸிட் போல் சர்வே வெளியிட்டாங்க. எல்லா எக்ஸிட் போலும் நானூறு நானூறு நானூறு. அப்ப எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா பாஜக ஜெயிச்சிருன்ற எண்ணத்துல பாஜகவுக்கு ஓட்டு போட்டவங்க நிறைய பேர்.
அப்படிதான் இருந்தது. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி எட்டு கூட அவங்களால எடுக்க முடியல. தனிப்பெரும்பான்மையும் எடுக்காம இன்னைக்கு தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சிருக்கு. மக்கள் மத்தியில ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சி எங்க போகும் அப்படின்றப்ப ஸ்பிளிட் ஆகும். எந்த பக்கம் ஸ்பிளிட் ஆகும்னா யார் வலுவான கூட்டணி வச்சிருக்காங்களோ அவங்க கிட்டதான் ஸ்பிளிட் ஆகும்.
நான் எந்த கட்சியுமே இப்போ வந்து கூட்டணி யார் கூட அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வெளியிடவே இல்லை. அது ஒரே சஸ்பென்ஸ்லேயே வச்சுட்டு இருக்காங்க. கடைசி டைம்ல தான் வெளியிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்ப திமுகவுக்கு எதிரான வாக்குகள் யாருக்கு போகும்னு பாத்தீங்கன்னா அந்த வலுவான கூட்டணி, நீங்க சொன்ன மாதிரி வலுவான கூட்டணி யார் வச்சிருக்காங்களோ அவங்க பக்கம் போகும். மாற்று அரசியல் பேசுற விஜய், seeman போன்ற ஆட்கள் மூன்றாவது நான்காவது அணியா தான் வருவாங்க. அப்போ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் விஜய்க்கு தனிப்பட்ட நபருக்கு இது ஏத்துக்கலாம். விஜய் வந்து ஒரு தனிப்பட்ட நபரா, ஒரு க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உடைய ஒரு ஆளு, ஒரு பெரிய ரசிகர் மன்றம் உள்ள ஆளு, எல்லா பெண்கள் மத்தியிலையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு சினிமாக்காரர். அதனால சினிமாக்காரர் முதல்வராக வராருன்றப்போ, அவரை முதல்வர் வேட்பாளர்ன்றப்போ கரிஸ்மாட்டிக்கா அவருக்கு ஒரு இது இருக்கு, ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு. எடப்பாடியை விட அவருக்கு இருக்கு, அண்ணாமலையை விட அவருக்கு இருக்குன்றப்போ, அது தாவேக்கான்னு வரப்போ, கட்சின்னு வரப்போ, தேர்தல்னு வரப்போ அது நிற்காது அப்படின்ற ஒரு இது இருக்கு. அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா கோவில் நுழைவு போராட்டம். seeman அவர்களுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி வந்து முன்னெடுத்து நீதிமன்றம் வரையும் போயிட்டு அதை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க? கோவில் நுழைவு போராட்டம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. கோவில்ல குடமுழுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. திராவிட ஆட்சி காலத்திலேயே நீதிமன்றம் வரையும் போய் அதை வாங்க வேண்டிய
இல்ல seeman அவர்கள் வந்து முன்னாடியில இருந்தே வந்து தமிழ் அப்படின்னு ஒரு விஷயத்துலதான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அவருடைய கொள்கையும் வந்து முக்கியமா தமிழ் தான். எந்த கோவில்ல வழிபாடு பண்றதா இருந்தாலும் தமிழ்ல தான் பண்ணணும், ஏன் மற்ற லாங்குவேஜ்ல பண்ணணும், மற்ற மொழிகள்ல பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்விதான். ஏன்னா சமீபத்துல ஒரு போராட்டமும் அவர் பண்ணியிருந்தாரு, தமிழ்ல தான் வந்து வழிபாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இங்கேயும் வந்து இப்போ தமிழ்ல தான் வழிபாடு நடத்தணும், மற்ற மொழிகள்ல ஏன் வழிபாடு நடத்துறீங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையும் வந்து இப்போ போயிட்டு இருக்கு.
ம் தொடர்ந்து வந்து அதே போல இந்த திரௌபதி அம்மன் கோயிலை வந்து மக்களை உள்ள விடலன்றப்போ நானே கோயில் நுழைவு போரா போராட்டத்தை என்னுடைய தலைமையில முன்னெடுப்பேன்னு சொன்னதுக்கு சேகர் பாபு அவர்கள் இன்னைக்கு போய் அந்த கோயில் நுழைவு போராட்டத்தெல்லாம் வேணாம், மக்களை உள்ள விடுங்க அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு.
ஆமா,
திமுக ஆட்சிக்கு ஒரு பெரிய அழுத்தமா seeman தொடர்ந்து ஏதாவது ஒரு கொடுத்துட்டே இருக்காரு. அப்படிப்பட்ட seeman இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை இவங்க இக்னோர் பண்ணதுக்கான காரணம் என்னன்ற ஒரு கேள்வி ரொம்ப வலுவாகவே இருக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கம்பெனி எல்லாமே போயிட்டு டொனேஷன் கேட்பாங்க. எல்லா கட்சிகள்கிட்ட போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு சர்வே எடுக்க போறோம் சார், நீங்க ஏதாவது கொடுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. கேட்குறப்போ ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதமான பணத்தை டொனேஷனா கொடுக்கும்,
எந்த கட்சி அதிகமா டொனேஷன் கொடுக்குறோ அவங்கள வந்து முதல்
அவங்களுக்கு சாதகமா கொடுப்பாங்க. ஏங்க ஆ ஆதன் டிவி வந்து போட்டிருக்காங்க. இப்போ அதிமுக தான் இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வருவார். அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆதன் சேனலுக்கு அதிகமான பணம் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். இப்படிதான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர உண்மையான சர்வே இந்தியா டுடே இல்லை, எந்த டுடேவும் வெளியிட முடியாது.
மக்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஏமாற்றப்பட்டுட்டே இருக்காங்க.
ஆமா, உண்மையான சர்வே வந்து தேர்தல் முடிஞ்சு மறுநாள் ரிசல்ட் வருது இல்ல, அதுதான் உண்மையான வாக்கு, அதுதான் உண்மையான இது. எக்ஸிட் போ எக்ஸிட் போலே தப்பா சொல்லுங்க. எக்ஸிட் போல்ன்றது உங்களுக்கு தெரியும். அது வந்து கிட்டத்தட்ட அது வந்து தேர்தலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸா இருக்கும். அந்த எக்ஸிட் போலே தப்பா சொல்லிப்போம் இந்த காலகட்டங்கள். ஏன்னா எக்ஸிட் போலுக்கே பணம் கொடுக்கப்படுகிறது. பணம் பாதாளம் வரைக்கும் பாயணுவாங்கல்ல, இந்தியா டுடே ஆஃபீஸ்க்கு பாயாதான் என்ன, அப்படிதான் இருக்கு. அப்போ seeman அவர்களிடத்துல இருந்து இந்த டொனேஷனுக்கு கூட ஒரு பைசா கூட போலன்றது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அப்படி போயிருந்தா கண்டிப்பா seeman ஒன் பர்சன்டேஜ்னாலும் போட்டிருப்பாங்க. அப்ப அது கூட போடலைன்னா இவன் நமக்கு ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை, இவங்களை போட்டு நம்ம என்ன பண்ண போறோம், ஒன்றும் இல்லை, விட்டுரு, அதர்ஸ்ல கூட போடாத அப்படி சொல்லி தான் இந்நாள் வரைக்கும் தவிர்த்துட்டு வராங்க. நாம் தமிழர் வந்து அங்கீகாரம் பெற்றுட்டா எங்களை போட்டுருவாங்க, சீட்டு வாங்கிட்டா எங்களை போட்டுருவாங்க, நீங்க என்ன பண்ணாலும் போட மாட்டாங்க, காசு கொடுத்தாதான் உங்களுக்கு போடுவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை வந்திருக்கு. அதை தொடர்ந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும்.
இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இப்போ சமீபத்துல ஒரு விஷயம் ஒண்ணு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பவர் ஸ்டார் விஜய் வந்து எந்த இடத்துல எந்த தொகுதியில வந்து நின்னாலுமே வந்து அவருக்கு எதிராக நான் நின்னு போட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியே இருக்கு.
சரி, இல்லை அவரு கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் என்ன, விஜய் வந்து நான் எனக்கும் திமுகவுக்கு மட்டும்தான் போட்டின்னு சொன்னாரு. அதை அவங்க எவ்வளோ கேலியா கிண்டலா பார்த்தாங்களோ அதே போல பவர் ஸ்டாரும் ஒரு ஒரு பெரிய ஸ்டார் தான் வரும். அவர் வந்து விஜய்க்கு எதிராக போட்டிடுறாருன்றப்போ விஜய் ரசிகர்கள் அதில் கேலியா கிண்டலா பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அதுல பெருசா நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை. ஆனா இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்றது நமக்கு தெளிவா தெரியும்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா திடீர்னு ஒரு விஷயம் வந்து அவர் வெளியிடணும் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி யாராவது தூண்டி விட்டு தான் இந்த செயலை வந்து செஞ்சிருப்பாங்க.
ஆனா இது என்னன்னா ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட்டா இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா விஜயே அவர்கள் வந்து ஆதவர்ஜுனா கிட்ட இந்த கலாட்டால எடுத்த இன்டர்வியூல கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து விஜய்க்கு எதிராக நிற்பீங்களா அப்படின்னு கேட்டப்போ, இதுக்கு ஸ்டாலினுக்கு எதிராக நிற்பீங்களான்னு கேட்டதுக்கு, ஏன் நிற்க கூடாதா, குளத்தூர்லயே நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அப்போ விஜயே சொல்லாத ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு பவர் ஸ்டார் சொல்றாருன்னா அப்ப பவர் ஸ்டார் வந்து ரொம்ப போல்டான ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்கணும். விஜய் அவர்கள் சொல்லணும்ல, இந்த மாதிரி நான் வந்து ஸ்டாலினுக்கு எதிராக குளத்தூர்ல நிற்பேன், ஆதவர்ஜுன் நான் உதயநிதிக்கு எதிராக சேப்பாக்கத்துல நிற்பேன், இவங்களே சொல்லாத இவங்க சொல்றாங்கன்றப்போ இதுல ஏதோ ஒரு பெரிய அரசியல் கணக்கு இருக்குன்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமா,
அதே போல இத்தகைய ஆட்கள் வந்து தங்களை தொடர்ந்து பிரபலமா வச்சுக்கணுன்றதுக்காக உச்சபட்ச பிரபலங்களை விமர்சிக்கிறது நம்ம ரொம்ப நாட்களா பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு விமர்சனமா நம்ம இதை எடுத்து கடந்து போலாமே தவிர இவர் போய் உண்மையாவே நிற்கவும் போறதில்லை, இவர் நின்ன விஜய் தாண்டி இவருக்கு ஓட்டம் பெருசா போட போறதில்லை. அதனால அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு டைம் பாஸ்க்காக வந்து அவர் சொல்லி சொல்லிட்டு போயிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தா அந்த எண்ணிக்கை வந்து கூடி இரண்டாவது இடத்துல அவங்க ரெண்டு பேர் வருவாங்கன்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா?
ம்
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாரு, அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா அவருடைய பதவி வந்து விலகி அவரு தனியா போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
ஆனா இப்போ மறுபடியும் அவர்கிட்ட அந்த கொஸ்டின் கேட்கிறப்போ அவர் என்ன சொன்னா, என்னுடைய பேச்சுக்கு மாற்றம் இல்லை, கண்டிப்பா வந்து அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா நான் வந்து விலகிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பிஜேபியும் அதிமுகவும் தான் கூட்டணி சேர்ற மாதிரி ஒரு விஷயங்களும் இப்ப போயிட்டு இருக்கு.
இல்ல, அமித்ஷாவே சொல்லிட்டாரு, அது அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுன்னு அமித்ஷா சொல்லிட்டாரு. எப்ப சொன்னாருன்னா, இபிஎஸ் போய் டெல்லியில போய் பார்த்த பிறகு அவர் வந்து சொல்றாரு, என்டிஏ தலைமையில கூட்டணி அதிமுகவோட பேச்சு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னாரு. அண்ணாமலையும் போனாரு, செங்கோட்டையன் போனாரு, பல முக்கிய தலைவர்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. அதிமுகவுக்கும் விஜய் வருவார்னு எதிர்பார்த்தாரு, seeman வருவார்னு எதிர்பார்த்தாரு. பெருசா எந்த இதுவும் கிடைக்கல. அப்போ ஆஹ் என்ன சொல்றது, நமக்கு ஏற்கனவே இருந்த தோழமை கட்சி அது வந்து பாஜக, அந்த கட்சியோட போனா நமக்கு கூடுதல் வாக்கு விழும், நம்ம கட்சியை தற்காத்துக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இபிஎஸ் இந்த முடிவு எடுத்திருக்காரா என்னன்னு நமக்கு தெரியல. இன்னும் உறுதியாகல. உறுதியானதுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி பேசுவோம். ஆனா வந்து அண்ணாமலை சொன்னது வந்து, நான் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போனா என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த நிலைப்பாட்டுல நீங்க உறுதியா இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, நான் வந்து மாத்தி மாத்தி பேசுறவன் இல்லைன்னா, நான் வந்து ஆகஸ்ட் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த அரசியல் களத்துக்கு வந்தப்போ எந்த ஃபயரோட நான் இருந்தனோ அதே ஃபயரோட தான் நான் நான் இப்ப இருக்கேன்.
உறுதியா தான் இருக்கேன் அப்படின்னு
அதனால நான் உறுதியா இருக்கேன் நான் என்னோட நிலைப்பாட்டுல அப்படின்னு ஃபயரா பேசியிருக்காரு. ஒருவேளை இருபத்தாறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தா அண்ணாமலை எங்க இருக்காரு? அண்ணாமலை கௌரவ தலைவராக மாற்றப்படுறாரா, இல்ல அண்ணாமலை வந்து மத்திய இணை அமைச்சராவோ இல்ல மத்திய எம்பியாவோ மாற்றப்படுறாரான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக தலைவரே மாற்றப்படுவார்கள் என்ற ஒரு பெரிய பேசுபொருளா செங்கோட்டையன் தான் வந்து அதிமுகவுக்கு தலைவரா மாற்றப்படுவார், அமித்ஷா வந்து அதை சொல்லியிருக்காரு, அதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது.
நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி அவர்களும் வந்து கடைசி நேரத்துல கூட்டணி மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இந்த பாஜக அதிமுக கூட்டணி ஒரு குழப்பமான கூட்டணிங்க.
ஆமா
ஏன்னா அவங்களுக்குள்ள நிறைய பனிப்போர், அதாவது நிறைய சண்டை நடந்துச்சு. மாத்தி மாத்தி அவங்க இவங்க பேசுறது, இவங்க அவங்கள பேசுறது நடந்துச்சு. இப்ப எந்த மூஞ்ச வச்சு நம்ம கூட்டணி போறது அப்படின்னு ரெண்டு பேருக்குமே இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கு, அண்ணாமலை அவர்களும் இருக்கு. அண்ணாமலை வயதுல ரொம்ப குறைந்தவர், எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கே கொஞ்சம் அனுசரிச்சு போயிருக்கலாம். அதே போல அதிமுக அந்த ஜெயக்குமார் அவர்களும், நான் எல்லாம் வந்து வரலாறுலேயே தோத்தது இல்லை, எப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சு நான் அப்பதான் நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சாடி ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் வேற வழி இல்லை, சேர்ந்துதான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. இல்லைன்னா அண்ணாமலை அவர்கள் விஜய்க்கு கீழே போயிடுவாரு, அதிமுகவும் ஸ்ட்ராங்கஸ்டான எதிர்கட்சியா கூட வர முடியாது அப்படின்ற ஒரு இது வந்துடும்.
ஆமா
இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த அறுபது சீட்டை பிடிச்சி எதிர்கட்சி அந்தஸ்தை பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த கூட்டணி வந்து எவ்வளவு தூரம் போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணிகள் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல கூட்டணி மாறுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு அரசியல் கருத்துக்கள் குறித்து விவாதிச்சிருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.